இங்கே இருக்கக்கூடிய இந்த எல்ல கருப்பசாமி, பெரிய கருப்புசாமி, மதகு கருப்புசாமி, பொன்னலை அம்மே, ஸ்ரீ வள்ளிலிங்க, அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு, கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, பாட்டை முட்டையன் காலத்திலிருந்து கருப்பு கொடி பட்டியில் கட்டி காத்த சாமியெல்லாம் வீரம் குறையாமல் இருக்கா. சாமி கண்டிப்பாக வரும். அதே மாதிரி சாமியார் ஆளுக வெக்கப்படாத. அப்படி நீ ஆடும்போது புருஷன் காலையில் நீ என்ன மயத்துக்கடி ஆடினேன்னு சொல்லி உன்னை அடிப்பான்னு தெரிஞ்சால் நீ பாயை சுட்டிட்டு வீட்டுக்கு போயிரு. அன்னைக்கு ஒரு ஊரில் பொண்டாட்டி ஆடினதுக்கு என்னைய வந்து உள்ள கழுத்தை பிடிக்கிறேன், நீ எதுக்கிட்ட வெண்ணமேனே சாமி அழைச்ச? அது ஏன் கழுத்தை பிடிச்சானே, அவன் பொண்டாட்டி சரியான காணா, இந்த தண்டி பொம்பளை, அவன் ஆளு வாத்த மருதமணி மாதிரி சூத்து ஊற்றி போய, அதுக்கு கருப்பு இறங்கியிருக்குந்தா இவன் கட்டி பிடிச்சிருக்கான், பிடிக்க முடியலை. ரெண்டு பேரும் கம்மா கரையில் உருண்டு அங்கேயே வேணா 4 பேரும் காலி போய பீர் பாட்டில் உடச்சி போட்டு வந்துருக்காங்க, பிங்காம் பூரா குத்தி என்கிட்ட ரத்த கரையோட வந்து நிற்கிறேன். அதே மாதிரி வயசானவங்க ஆடினாங்கன்னா கருப்பு குடி பற்றிய இளைஞர்களே போய் அவங்கள பிடிக்கலாம், பூஜாரியை கூட்டு வந்து அவங்களுக்கு விபூதி போட சொல்லலாம், எலும்பு சம்பளத்தை கூட வாயில வச்சு நீ திணிக்கலாம். வயசானவங்க ஆடினா வயசு புள்ள ஆடும்போது எவனாவது அங்கே போனேன்னா மணிக்கட்டோட ஒடிச்சே வருவேன். வயசு புள்ள ஆடும்போது அங்கே தான் போகிறேன் 500 பேரும். அன்னைக்கு ஊர் அம்பலாரை கூப்பிட்றேன், அம்பலார் ஐயா இங்கே இருந்தாலும் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இளைஞர் ஊரா அந்த வயசு புள்ள ஆடுறதை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்கன்றே அம்பலார் தான் மொதல் ஆளா அங்கே நிற்கிறாப்புல இருக்கணும் தம்பியா பேத்தி மாதிரின்னு. அதனால சாமி அழைப்போம். அல்லோ தத்துருவமா இங்க வரப்போகுது. சேதுபதி நாட்டி, சேதுபதி நாட்டி, அஞ்சு சடை பரசி வர உனக்கு அழகு சடையம் பின்னலிட என் சிவகங்க சீமைய கட்டி காத்த என் வெட்டுடையா காளியம்மா, கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி பொன்னலைய கூட்டிக்கிட்டு இந்த கருப்பு குடி பட்டியில வீரம் குறையலடா. இந்த பொன்னழகி இந்த ஊரை ஆட்சி செய்றேன் என்று சொல்லி கருப்பு குடியில வெட்ட வழி பொட்டலில நீ கொஞ்ச நேரம் மகுடி ஓட்டு விளையாடவா. அடந்த முடியழகா என் அழகு மேமதுரே, என் தாலிய நிறைச்சவே கருப்பு குடி வட்டியில நீ தரும முனின்னு பேர் வாங்கினப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பாளையம் கூப்பிட்டா என் பொல்லாத தரும முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டாட்டா. நாரே பறக்க முடியாத கம்மாயா உனக்கு ஒரு மடை இல்ல, ரெண்டு மடை இல்ல, 48 மட பாஜானா. இன்னைக்கு ராமநாட்டு எல்லைய விட்டு கிளப்புதுடா கருப்பேஞ்சங்குதுரே. உன் காலுக்கு சலங்கையிட்டு ராமநாட்டு கருப்பையா உன் இடமணிய மேமாட்டுடா. ஆதிகாலம் நம்ம ஐயாக்கா உள்ள காலம். இந்த கருப்பு கொடி பட்டியல பாட்டை மூட்டையும் காலத்துல இந்த ஊர்ல எப்படி இருந்தாங்க, எப்படி வாழ்ந்தாங்க? குடிக்க உரல் இல்லே உங்களுக்கு, ஆதி காலத்துல குடிக்க கஞ்சி இல்லே, கையெடுத்து கும்பிட சாமி இல்லே. பிறப்ப நல்லா பெரங்கோடி ஆக்குறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா அவன் பகையாத்தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டையும் கட்டி காத்த சாமி மம்மாண்டு போயிருமுன்னு கருப்பு குடி வட்டியில 12 வருஷம் பாரா மழை இல்லே. அப்ப கம்மாகரை எல்லாம் இங்க கல்லும் புல்லும் மேயுதுடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே. அப்ப ஊருல மூத்த அம்பலத்துக்கு சாமி இறங்கிட்டா தலைய குலுக்கி ஆடையில கருப்பு குடி வட்டியில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயம்மா மழை வேஞ்சு நம்ம கிழவி மயிலிக்கிற ஒடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிழவி கோபக்கீரை ஒடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. ஆதி நாளையில கருப்பு குடி வட்டியில நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த கருப்பு குடி சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்க கூடாதுன்னு நம்ம கிழவி சொன்னுச்சான். நம்ம சாமிக்கெல்லாம் இங்க மாலையும் பூஜை சாமானும் வாங்கக்கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி கருப்பு குடியில் நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த வார ஏத்தி என் பொன்னழகிக்கு வளர்த்த காரி மாட ரெண்ட பூட்டிய மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணமா அங்க தாளம்பு வாசத்துக்கும் நம்ம கருப்பனுக்கு தல்லாகுள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும்.
அத்தீர வாசத்துக்கு அன்னக்கல்ல ரோட்டுக்கு என் பெரிய கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோதிப்பாளைய ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கும் மதுரை தெரு முட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானே தீ ஆண்டிச்சாமிக்கு புள்ள மாட ரெண்ட பூட்டிய அங்க கணத்த வார ஏத்தி ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய கருப்பு குடி வட்டில் இருக்க என் கருப்பனை காணாமுடா. அப்ப வண்டி முக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவான். கருப்பு குடி வட்டியில் இருக்க சாமி எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டாதடா. வீரம் பத்தலே கருப்பு குடியில இருக்க சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. என் கட்டிக்கார சாமி துள்ளி வர போறையா, இல்ல உன் தொட்டி புள்ளையல பேயடிக்க விட போறையா? 1000 பாட்டுல சாராயம், 1000 பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. 3000 பாட்டுல என் சீமா பாண்டி முனிக்கு முனி நாக்குக்கு பத்தாதுடா. கருப்பு குடி வட்டியில சுருட்டு வாடா அடிக்குதுடா. மதுரை பாண்டி முனி கொஞ்ச நேரம் விளையாட வராண்டா. டேய் கள்ளிசேரி நல்ல கம்மாயா, நான் தினமும் வணங்கிய கள்ளிசேரி நல்ல கம்மாயா, ஏ பொல்லாத உடமாரமா 600 நல்ல வருஷமா உனக்கு சீமா கருவ உடமரந்தாம் படுக்கு என்னை நாடு ஒரு பேரு வாங்க வச்ச என் கள்ளிசேரி காளி முனி ஐயா. கொஞ்ச நேரம் இங்க இருக்கக்கூடிய வள்ளி லிங்கத்தையும் உன் தங்கச்சி பொன்னழகியும் மதகு கருப்பனை கூட்டிக்கிட்டு ஒத்தாங்கரைய விட்டு புறப்படுதுடா கள்ளிசேரி காளி முனி ஐயா. 18ஆம் படி பெரிய கரும்பு, 18ஆம் படி பெரிய கரும்பு ஆளுயர வீச்சருவா, உனக்கு லேசா ரசையாதுடா கீநாட்டு புடியருவா. அந்த 18 லாடர்களையும் படிக்கட்டாக்குனது உண்மையானா கொஞ்ச நேரம் நான் வீரம் குறையல.
கருப்பு கூடி பட்டி மக்களுக்கு நான் காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி நீ அறிஞ்ச விபதியும் நீ எரிஞ்ச ஈட்டியும் வீண் போகாதுடா 18ஆம் படியா. கொஞ்ச நேரம் இங்க உள்ள என் கருப்பனையும் என் வள்ளிலிங்க என் பொன்னலைய கூட்டிக்கிட்டு இந்த நாட்டு மக்கள் உன் வீரத்தை அறியணும். கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
உடியாமா உடியா உடியா உடியா. தங்க நல்ல தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சதிராட வீச்சருவா சாமி வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாட வீச்சருவா சாமி வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா விளையாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாட வீச்சருவா சாமி வீச்சருவா.
கூப்பிட்டது கேட்கலையா என் பொன்னழகிய மதுரை கருப்பனு கொஞ்ச நேரம் விளையாடு.
ஐயே உடியா உடியா உடியாமா உடியா உடியா.
அந்த நல்ல புடியாருவா சாமி புடியாருவா, ஆர்ப்பரிக்கும் உன் வீச்சருவாட்டா. அந்த கீழால விட்டு கொஞ்ச நேரம் கிளப்புறா கருப்பு கொடி மத்தியில என் கருப்பனோட வீரத்தையும் இந்த நாட்டு மக்கள் கொஞ்ச நேரம் விளையாடுறா போட்டா.
தங்கநல்ல புடியருவா சாமி புடியருவா, சதிராடு சட்டையடா உனக்கு சட்டையடா சட்டையடா. டை
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடம்.
தட்டு வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவா சல்லடமா சாமி சல்லடமா சல்லடமா. டை
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
ஒட்டி வைக்க கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரம்புவி சல்லடமா சாமி சல்லடமா.
கொஞ்ச வைக்கும் கால்களுக்கு முல்லா பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
கொண்டு வைக்க கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரம்பு சல்லடமா சாமி சல்லடமா சல்லடமா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
வாராத எங்க கருப்பி வரதல்லி தாராத எங்க கருப்பி.
வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாடா தங்க கருப்பு.
அட வந்துட்டடா எங்க கருப்பு, கருத்தவள்ளி தந்துட்டடா எங்க கருப்பு.
வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு, அட தாராண்டா தங்க கருப்பு.
அடவா ராடா எங்க கருப்பு.
உட்காரு உட்காருங்கம்மா, அப்படியே உட்காருங்க உட்காருங்க.
பூத்தாளே ரோஜா மொட்டு, பறிக்க கூடாத லேசா தொட்டு, கட்டி போடாத குமரி சிட்டு, கண்கள் பாடாத தாளம் தொட்டு, நேத்து பூத்தாளே ரோஜா மொட்டு, பறிக்க கூடாத லேசா தொட்டு.
அதற்கு அடுத்தபடியாக தெள்ள தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது அம்மன் ஆடியோஸ் கருப்பு கொடிப்பட்டி அம்மன், கருப்பு கொடி அம்மன் பாட்டை தேடிக்கிட்டு இருக்காங்க. போதும், நன்றி. தெள்ள தெளிவாக ஒளி ஒளி அமைத்திருப்பது அம்மன் ஆடியோஸ் கருப்பு கொடி வட்டி உரிமை வள்ளி கண்ணு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். கத்துறதுக்குன்னே ஒருத்த பேரை தண்ணியை போட்டு வச்சிருப்பேன் நம்மளோட. அருமையான ஒளி ஒளி ஸ்தாபனம். அதற்கு அடுத்தபடியாக இங்கே யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பிகள், ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமல் உள்ள காடமங்கலம் தம்பி முருகன் அவர்களுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கல. பிரபாகர பாண்டியன் யூடியூப் சேனல் அவனுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கல. இங்கிட்டு ஒருத்தன் நிக்கிறேன், அக்கறை சவராஜக்காரன் பானிபூரி கடை மாதிரி யாரா
<laughs> சூத்துவத்தி பிரகாஷ்.
சூத்துவத்தி பிரகாசுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கல. ஏய் சேனல் பேரடா
சரி, மணவை தென்றல். ஆமா,
மணவை தென்றல் யூடியூப் சேனல் அதானப்பா? மணவை கலை தென்றல். ஏஐ டைம் பூரா அவங்க தான் காசை வெட்டி போட்டுரு. நான் ஒண்ணுமே சொல்லல மிஸ்டர் கிண்ணிக்கோழி மண்டை. நன்றி நன்றி. நாடகத்தை காண வருக வருகன இரு கரங்கூப்பி அழைத்திருக்கிறார்கள். இப்படிக்கு வள்ளிலிங்கம் சுவாமி பிறந்த மக்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கருப்பு கொடி பட்டி அத்தனை பேருக்கும் வணக்கம். இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர், இவ்வளவு தூரத்துக்கு நான் வந்து தம்பி அங்கிருந்து கலைமணி எல்லாரையும் கூட்டிட்டு வந்து இந்த கருப்பு கொடி பட்டியில் உள்ள பிறந்த மக்களுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இந்த பேரும் புகழும் யாருக்கு சேரும்னா நான் வாங்காத பேரே கிடையாது. உலகத்தில் இருக்க தமிழனுக்கு பூரா என்னைய தெரியும். ஆனால் என் தம்பி செல்லியம்பட்டி அழகரசாமி ஐயாவுடைய தவப்புதல்வன் என் அன்பு தம்பி ஏ ரஞ்சித், ரஞ்சித் அவர்களே இந்த நாடகத்துடைய அமைப்பாளர். இந்த பகுதியில் என்ன நாடகம் வேணாலும் நீங்கள் வைக்கலாம், எத்தனை நடிகரை வேணாலும் நீங்கள் கூப்பிட்டுக்கலாம். ஆனால் என்னைய நீங்கள் இந்த பகுதிக்கு நாடகத்துக்கு பப்புன்னு வேணும் என்று சொன்னால் தம்பி ரஞ்சித் சொன்னால் மட்டுமே நான் வருவேன். என் தம்பி பாசத்துக்காக வருவேன். நன்றி தம்பி. உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்து கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் என்னுடைய வாத்தியார், விருதுநகர் மாவட்டம் வீர சோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த SS மணி ஐயாவுடைய மாணவனும், நான் பிறந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிசேரி கிராமத்திலே நான் பிறந்தாலும் உலகத்திலேயே பெத்த தாய்க்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. இந்த உலகத்திலே யாரும் பெரிய ஆள் இல்லை, பெத்த தாயை தவிர யாருமே பெரிய ஆள் கிடையாது. அவள் 10 மாதம் சுமந்து நம்ம பெக்காவிட்டால் இந்த உலகத்தில் ஒரு மனித ஜென்மம் நம்ம வந்து வாழ்ந்திருக்க மாட்டோம். எங்கள் அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே 1000 பேர் என்னை நம்பி வந்தாலும் என்னால் வாழ வைக்க முடியும். காரணம், அழியா கலை நாடக கலையும் அசைக்க முடியாத என் தமிழர்களுடைய அன்பு இருக்க வரை என்னுடைய சேவை தொடர்ந்து கொண்டிருக்கும். MKR அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர், உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடிகன் MK Radhakrishnan பபுன்காமிக் மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்கிறேன். இத்துடன் உரையை முடிக்கிறேன். அதனை தொடர்ந்து உங்களை சிரிக்க வைக்க உள்ளே ஒருத்தன் படுத்து கிடக்கிறான். 12.25 கிலோ எலும்பும் 3.25 கிலோ சதையும் 2 கிட்னி. ஒரு கிட்னி காரைக்குடி பக்கம் நாடகத்துக்கு போகும்போது ஒன்றுக்கு இருந்தேன், கீழே விழுந்துருச்சு. செம்மண்ணில் பிரட்டி அவன் இருக்க கம்மா தண்ணியில் அலசி நான் தான் ஒட்டி வச்சிருக்கேன். எனது அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார்.
நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், நமது நாடு இன்னும் செல்வம் பொங்கி வழியணும்.
நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், நாட்டில் இருக்க செல்வம் முக்கிய வழியணும்.
நீங்க எல்லாருமே 100 ஆண்டு காலம்
நோய் நொடி இல்லாம நீங்க எல்லோருமே நல்லா இருக்கணும்.